அடுத்ததாக நமது லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் நிறுவனர் கவிதா சக்திவேல் அவர்கள் தன யோகமும் தன வரவும் பற்றி பேச இருக்கிறார்கள்.
ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. எங்களது குருநாதர் உயர்திரு கணியரையா அவர்களின் ஆசியோடும் ஆதரவோடும் இன்று இந்த கருத்தரங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கருத்தரங்கிற்கு கணியரையா அவர்களோட யூடியூப் சேனல் ஒளிபரப்பாகிறது. எல்லாரும் லைவாக நீங்கள் பார்க்கலாம். திருப்பூர் சகோதரிகள் இது வந்து எப்படி உருவானது அப்படின்னா, ஒரு வருடத்திற்கு முன்னால் திருப்பூர் சகோதரிகள் அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்தோம் அப்படின்னா, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நான், அப்புறம் திருமதி ஈஸ்வரி ராஜ் அவர்கள், திருமதி பூங்கொடி சக்திவேல் அவர்கள், நாங்கள் மூணு பேரும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நம்ம ஒரு குரூப்பு ஆரம்பிப்போம், நம்மளும் பேசுவோம், நமக்குன்னு ஒரு சேனல் வேணும், நம்மளுடைய திறமைகளை சின்ன சின்னதாக ஆரம்பிப்போம், நம்ம பேசுவோம், நம்மளுடைய திறமைகளை வெளிக்காட்டுவோம் அப்படின்னு ஒரு குரூப் ஒன்று ஆரம்பித்தோம். அதுக்கு பஸ்ஸில் வர வர பஸ் பயணத்தின் போது எங்களுக்கு ஒரு உந்துதல் ஏற்பட்டது. அப்போ மூணு பேர் சேர்ந்து ஒரு பேர் ஒன்று சூஸ் பண்ணோம். அது பேர் தான் திருப்பூர் சகோதரிகள் அப்படின்னு. அந்த பேர் உருவான போதே நாங்கள் பிரசன்னம் போட்டு பார்த்தோம், நல்லா இருந்தது. இருந்தாலும் ஒரு தடை ஒன்று இருந்துச்சு. அதனால் குரூப்பை மட்டும் ஆரம்பிச்சுட்டு அப்படியே அமைதியாக இருந்துட்டோம். பட்டு நாங்கள்லாம் வந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் எல்லாம் சேர்ந்து அந்த குரூப்பில் வந்து ஏதாவது ஒரு யூடியூப் சேனல் போடுறது, அப்புறம் நம்மள என்ன சின்ன சின்ன விஷயங்கள் ஷார்ட் வீடியோவாக, ஏன்னா அஞ்சு நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுகிற எல்லாரும் ஓட்டி விட்டுருவாங்க, பார்க்கவே மாட்டாங்க. நானும் அப்படிதான். அதனால ஷார்ட் வீடியோ ஒரு நிமிஷத்துல பேசுகிற மாதிரி ஷார்ட் வீடியோவாக போடணும், அதை நம்மளே உருவாக்கணும், நம்ம சேனல்லையே போடணும். சப்ஸ்கிரைபர் ஜீரோவாக இருந்தாங்க, இப்போவும் அவ்வளோதான் இருக்கு, ஐநூறு பேர் இருக்காங்க. இருந்தாலும் நானும் பேசணும், நானும் நாங்களும் வெளிக்கொரணும், வெளி கொண்டு வரணும். ஒரு சேனலுக்காக ஒரு வீடியோக்காக போய் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுறது, ஒரு மாதம் வெயிட் பண்ணுறது, இந்த மாதிரி அவர் ஐயா சொன்ன மாதிரி ஒரு உந்துதல் காரணமாகவே இந்த கருத்தரங்கம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இந்த சேனல் வந்து நான், ஈஸ்வரி ராஜ் மற்றும் பூங்குடி சக்திவேல், இதுல திருப்பூர் சகோதரிகள் நேம் சூஸ் பண்ணி ஆரம்பிக்கப்பட்டது நான் மட்டும்தான். அதுல மூணு பேருமே இணைந்து நம்ம மூணு பேருமே ஒன்று தான், முப்பெருந்தேவியரா நம்ம இந்த இதை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நான் கொண்டு வந்தது நாங்கள் தான். நாங்கள் மூணு பேருமே அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒன்றா தான் இருக்கோம். எந்த ஒரு பிரிவினையோ எந்த ஒரு கருத்து வேறுபாடுகளோ மாற்று கருத்துக்களோ இருந்தாலும் நாங்கள் வந்து அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சுக்கிட்டாலும் மூணு பேரும் திரும்ப பேசிடுவோம்.
கலைமகள், மலைமகள், திருமகள்.
ஆமா, திருமகள். அது மாதிரி முப்பெரும் தேவி தேவியர்களா இந்த திருப்பூர் சகோதரிகள் சேனலை ஆரம்பிச்சோம். ஆனா நான் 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 அப்படின்னு சொல்லக்கூடாது, நாம சகோதரிகள் அப்படின்னு இருக்கணும். திருப்பூர் மட்டும் இல்ல, நம்மளுக்கு கூட இருக்கிற சகோதரிகளும் இதுல வந்து திறமையை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொண்டு வந்து இன்னைக்கு திருப்பூர் சகோதரிகள் அப்படிங்கிற ஒரு சேனல், ஒரு கருத்தரங்கத்தை மிக முக்கியமாக ஆரம்பிக்கப்பட்டதுக்கு மிக உந்துதலா இருந்தது ஈஸ்வரி ராஜ் தான். இன்னைக்கு நீங்க போட்டே ஆகணும், இன்னைக்கு நாம போட்டே ஆகணும், இன்னைக்கு நீ செஞ்சே ஆகணும், இன்னைக்கு கருத்தரங்க மீட்டிங் போட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு வேகத்தோட இருந்தது ஈஸ்வரி ராஜ் அவர்கள். அவர்களுக்கு பக்க பலமாக துணை நின்றது நானும் பூங்குடி சக்திவேல் அவர்களும். மூவரும் இணைந்துதான் இந்த திருப்பூர் சகோதரிகள் சேனலை வந்து யூடியூப்பு மற்றும் அந்த கருத்தரங்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. ஆகவே பெண்கள் அனைவரும் சேர்ந்து நடத்தக்கூடிய இந்த கருத்தரங்கிற்கு ஆண்களும் பக்கபலமாக இருந்து உதவி செய்யணும் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு. பெண்களுக்கு ஆண்கள் சப்போர்ட்டு, ஆண்களுக்கு பெண்கள் சப்போர்ட்டு. ஆகவே ஆணும் பெண்ணும் இணைந்து அர்த்தநாரீஸ்வரராக இந்த புதன், அர்த்தநாரீஸ்வரர்னா புதனோட ஆதிக்கம். இந்த புதன் இல்லாமல் மீடியா இல்லை, மீடியா இல்லாமல் ஜோதிடம் இல்லை. ஆக அர்த்தநாரீஸ்வரராக இந்த சேனலை ஆரம்பிக்கணும். இந்த கருத்தரங்கு தொடர்ந்து நடைபெறணும், மாசம் மாசம் இந்த கருத்தரங்கு நடைபெறும் அப்படிங்கிறத ஆணித்தரமா நாங்க சொல்லிக்கிறோம். இந்த திருப்பூர் சகோதரிகள் உருவான கதையை யாருமே காலையிலேருந்து சொல்லலை, அதனால நான் வந்து சொல்லிட்டேன். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் சகோதரிகள்லாம் யார் யாருன்னு கேட்டாங்க. அதான் சொன்னேன், திருப்பூர்ல இருக்கிற எல்லா சகோதரிகளுமே திருப்பூர் சகோதரிகள் தான். திருப்பூர் மட்டும் இல்லை, இங்க பொள்ளாச்சியில இருந்து, ராஜபாளையத்துல இருந்து, நாமக்கல்ல இருந்து, அப்புறம் இங்கே திருப்பூர்ல இருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து அப்படின்னு வந்துட்டாங்க.
அதான் அகில உலகம் போட்டீங்கல்ல.
அதனால திருப்பூர் சகோதரிகள் அப்படிங்கிறது வந்து நாங்க ஆரம்பிக்கப்பட்ட பெயர் மட்டுமா ஒழிய எல்லா பெண்களுமே சகோதரிகள் தான். அதனாலதான் சகோதரிகள் அப்படின்னு வச்சிருக்கோம். சரிங்களா? ஓகே. இப்ப நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்வ கேந்திரம் பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்னாம் இடம். இந்த ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று காலையில இருந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் பேசியிருந்தேன்னா நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பேன். நிறைய பேர் எல்லாரும் பாதி பாயிண்ட்ஸ் சொல்லிட்டாங்க. அதனால இப்ப ஃபினிஷிங் பேஜ்.
நீங்க
ஆமா, கடைசியா இப்ப நான் பேசுறதுனால ஒண்ணு ஒண்ணு கொஞ்ச நேரம் மட்டும் நம்ம பேசுற மாதிரி இருக்குது. நாலரை மணி ராகு நேரத்துக்குள்ளார நம்ம முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இதை கொண்டு வந்து இப்ப நாலரைக்குள்ள நாங்க முடிக்கவும் போறோம். அதனால நான் பத்து நிமிஷம் மட்டும் பேச போறேன், அதுக்கும் கம்மியா தான் பேச போறேன். ஓகே, இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா யோகம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து தன வரவும் யோகமும். யோகம்னா என்னங்க? யோகம்னா கொடுப்பனை. போன ஜென்மத்துல நாம என்ன புண்ணியங்கள் சேர்த்து கொண்டு வரப்பட்டதோ இந்த இந்த ஜென்மத்துல நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய கிடைக்க பெற்ற வரமே கொடுப்பனை, அதுவே யோகம். அப்போ ஒருவரோட ஜாதகத்துல நீங்க பிறக்கும் போது என்ன யோகத்துல பிறந்திருக்கீங்க, இருபத்தி ஏழு நாம யோகங்கள் இருக்கு, அது போக லட்ச ஆயிரத்துக்கும் மேற்பட்ட யோகங்கள் இருக்கு. அதுல இருபத்தி ஏழு நாம யோகத்துல நீங்க ஏதாவது ஒரு யோகத்துலதான் நீங்க பிறந்திருப்பீங்க. அந்த பிற பிறந்த யோகத்துக்குரிய யோகி நட்சத்திரம் எது, அவயோகி நட்சத்திரம் எது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அந்த யோகி நட்சத்திரம், அந்த யோகி நட்சத்திரம் வந்து எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் கண்டிப்பா நீங்க சக்சஸ் பண்ணிடுவீங்க, அதுல கண்டிப்பான வெற்றி கிடைக்கும். ஆகவே உங்களுடைய யோகி நட்சத்திரம் எதுன்னு தெரிஞ்சுக்குங்க. அந்த யோகி நட்சத்திரத்துல ஸ்டார்ட் பண்ணுங்க. எந்த காரியமாக இருந்தாலும் உங்களுக்கு தடை இல்லாமல் கண்டிப்பாக காரிய வெற்றி கிடைக்கும். அதே போல ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடியதுதான் கொடுப்பனை. அந்த ஒன்பதாம் அதிபதி எங்க இருக்காரோ அதுக்குரிய விஷயங்கள் தான் நம்மளுக்கு கொடுப்பனையாக அமையும். அந்த ஒன்பதாம் அதிபதி சுபத்துவம் அடைந்து விட்டால் மட்டுமே உங்களுக்கு கொடுப்பனை அருமையாக இருக்கும், யோகங்கள் கிடைக்கும். அதுவும் எப்போ அப்படின்னா அதுக்குரிய திசா புத்திகள் நடக்கும்போதுதான் அந்த அதுக்குரிய முழுமையான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ லக்னத்துக்கு பார்க்கணுமா ராசிக்கு பார்க்கணுமா? ரெண்டுமே பாருங்க. லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாருங்க, ஒன்பதாம் அதிபதி நின்ற பாவத்தை பாருங்க, ஒன்பதாம் அதிபதி வாங்கிய சார நட்சத்திர கிரகமும் பாருங்க, நட்சத்திராதிபதியே பார்க்கலாம். லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாருங்க, ஒன்பதுல நின்ற கிரகம், ஒன்பதாம் அதிபதி நின்ற கிரகம், ஒன்பதாம் இடத்துல நின்ற பாவகம், ஒன்பதாம் அதிபதி நின்ற சார நட்சத்திர அதிபதி, இவர்களையும் பார்க்கலாம். இந்த நட்சத்திரத்துக்குரிய வேலைகளை நாம செய்யும் போது கடந்த போன மாசம் அந்த வீடியோல நான் ஃபுல்லாமே யோகத்தை பத்தி தான் நான் பேசியிருக்கேன். அந்த வீடியோத்துல போய் பார்த்துக்கோங்க. அந்த ஒன்பதாம் இடத்தை இப்படிதான் நம்ம ஆக்டிவேட் பண்ணுவோம். இன்னொன்னு திசாநாதன், இன்னைக்கு என்ன திசா புத்தி நடக்குதோ அந்த திசாநாதனுக்குரிய ஒன்பதாம் இடம், திசாநாதன் யாரோ அவருக்கு ஒன்பதாம் இடம்.
சுபத்துவமாக இருக்கா, திசாநாதனை சுப கிரகங்கள் பார்க்குதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். புத்திநாதன், அதே போல புத்திநாதன் எந்த பாவத்துல இருக்காரு, அவருக்கு ஒன்பதாம் இடத்துல எந்த அதிபதி இருக்காங்க, இந்த ஒன்பதாம் அதிபதி புத்திநாதனை சுபகிரகங்கள் பார்க்குதா, அப்ப நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சுபத்துவம் அடையவில்லை என்றால் பாவகிரகங்கள் நின்றாலும் பாவ கிரகங்கள் பார்வை ஏற்பட்டாலும் திசா புத்திகளை புத்திநாதன்களை பாவ கிரகங்கள் பார்த்தால் கண்டிப்பாக நற்பலன்கள் கிடைக்க வாய்ப்பு மிகவும் குறைவு, தீய பலன்கள் தான் கிடைக்கும். சரி, இப்போ செல்வ கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்னாம் இடம் தனம் வரும் ஸ்தானங்கள். இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், கல்வி எல்லாமே இந்த ரெண்டாம் இடம் தான். இந்த ரெண்டாம் அதிபதி பலம் பெற்று இருந்தால் உங்களுக்கு நிலையான வருமானம் கிடைக்கும். இந்த இரண்டாம் அதிபதியை குருவோ சுக்கிரனோ புதனோ பார்வையிட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பண வரவு இருந்துகிட்டே இருக்கும், நிலையான வருமானம் கிடைக்கும். இந்த சுய தொழில், வேலை வாய்ப்பு, அசையும் அசையா சொத்துக்கள் இது எல்லாமே அந்த ரெண்டாம் இடத்தை பொறுத்து தான் இருக்கு. ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதியோட நட்சத்திரம். ஒரு சிலர் பண வரவுன்னா ரெண்டாம் இடம்னு சொல்றோம். எதுக்கு ரெண்டாம் இடம்? ராசிக்கு ரெண்டாம் இடமும் பார்க்கலாம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடமும் பார்க்கலாம், நட்சத்திரத்துக்கு ரெண்டாம் இடமும் பார்க்கலாம், நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தையும் பார்க்கலாம், திசாநாதன் நடக்குதா அவங்களுக்கு ரெண்டாம் இடமும் பார்க்கலாம். அப்ப அந்த டைம்ல யோகி நட்சத்திரத்துல உங்களுடைய கர்ணநாதன் என்ற கிரகத்துல சந்திரன் பயணிக்கும் போது உங்களுக்கு தன வரவு கண்டிப்பாக இருக்கும். பண வரவை வரும்போது நீங்க அன்னைக்கு என்ன ராசி நட்சத்திரம், உங்களுடைய திசை என்ன, உங்களுடைய கர்ணநாதன் என்ன, இதெல்லாம் பாருங்க. பஞ்ச அங்கங்கள் என்று சொல்லக்கூடிய நாள், திதி, யோகம், கர்ணம், நட்சத்திரம், இந்த ஐந்தும் அந்த சந்திரனோட பயணிக்கும் போது மட்டுமே உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். இதை நீங்க டெய்லி நீங்க வந்து நீங்க சா போட்டு பார்க்கலாம். அதாவது நீங்க அப்ளை பண்ணி பார்க்கலாம். நான் முதல்ல நம்மளுடைய ஜாதகத்தை அப்ளை பண்ணி பார்க்கணும். நாம அடுத்தவங்களுக்கு வந்து ஜாதகம் சொல்றதுக்கு முன்னாடி கஸ்டமருக்கு சொல்ல முடியாது, நம்மளுடைய ஜாதகத்தை நாம முதல்ல அப்ளை பண்ணி பார்க்கணும். நம்மளுக்கு இன்னைக்கு பணம் வர வந்திருக்கா, இன்னைக்கு என்ன நாள் நட்சத்திரம், இன்னைக்கு எந்த கிரகம், இன்னைக்கு என்ன கரணம், இன்னைக்கு எதனால பணம் வந்துச்சு அப்படிங்கிறத நீங்க அப்ளை பண்ணி பாருங்க, யோசிச்சு பாருங்க, சிந்தனை பண்ணி பாருங்க. கண்டிப்பா அதுக்குரிய நாட்கள்ல தான் உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். சாதாரணமா இன்னைக்கு சேலரி சம்பளம் வந்துச்சு அப்படிங்கிறது நாள் நார்மலான விஷயம், ஏன்னா ஆஸ் யூஷுவல் வர்றது தான். ஆனா எதிர்பாராத பணம் கிடைக்குது, ஒரு ரேஸ்ல ஒரு லாட்ரியில பணம் கிடைக்குது அப்படின்னா எவ்வளவு ஒரு பெரும் பணம், ஒரு ஒரு லட்சம் கோடி பத்து லட்சம் அந்த மாதிரி லட்சத்துக்கு மேல பணம் ஒரு அமௌண்ட் உங்களுக்கு நார்மலான உங்களுடைய சம்பளத்தை விட எக்ஸ்ட்ராவான ஒரு எதிர்பாராத தனவரவு கிடைக்கும் போது அந்த நாள் நட்சத்திரத்தை என்னன்னு நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அந்த டைம்ல தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதை நீங்க யோசிச்சு அந்த நாள்ல நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தனவரவு தாராளமாக இருக்கும். அடுத்து ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம். இந்த பூர்வ புண்ணியம்லாம் பார்த்தீங்கன்னா தாய் மாமனோட உறவு, தந்தை வழி உறவு எல்லாமே இந்த ஐந்தாம் இடம். ஆசை, காதல், நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடியது இந்த ஐந்தாம் இடம். காதல், காதல் திருமணம் ஐந்தாம் இடம் இல்லாமல், லக்னாதிபதி ஏழாம் இடம் இல்லாமல் காதல் திருமணம் ஆகாது. குழந்தை பாக்கியம், ஆன்மீக சிந்தனை, மந்திர ஜெபம் சொல்லுவது, மந்திரங்கள் உச்சரிப்பது, உபசே உபதேசிப்பது, இது எல்லாமே ஐந்தாம் இடம் தான். ஐந்தாம் அதிபதி நன்றாக இருந்தால் இது எல்லாமே. ஐந்தாம் அதிபதி செவ்வாயாக இருந்து இருந்தா, பலமாக இருந்திருந்தால் கண்டிப்பா மந்திர உபதேசங்கள், மந்திரங்கள் ஜெபிப்பது அப்படிங்கிறது செவ்வாய் இல்லாமல் வராது. அதே போல எட்டாம் இடம். எட்டாம் இடம் வந்து ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானம் மட்டுமா அந்த எட்டாம் இடம் அப்படின்னா மறைமுக நோய் தொற்றுக்கள், நஷ்டங்கள், அப்புறம் ஆபத்து, கண்டங்கள் எல்லாமே அந்த எட்டாம் இடம் தான். ஆனா அந்த எட்டாம் இடம் இல்லாமல் ஜோதிட துறைக்குள் வர முடியாது. மறைமுக ரகசியங்களை சொல்லுவது எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடம் சம்பந்தப்படாமல் ஒருவர் வந்து ஜோதிட துறைக்கு வர முடியாது. காலையில அந்த ஐயா சொல்லியிருந்தாரு. அது போல எதிர்பாராத தனவரவுகளும் அந்த எட்டாம் இடம் தான். அதே போல எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதும் இந்த தனவரவு தான். மறைமுகமாக தொழில் மூலமா லாபத்தை கொடுக்க, அதாவது வருமானத்தை கொடுக்கக்கூடியதும் அந்த எட்டாம் இடம் தான். சரிங்களா? இன்சூரன்ஸ் பாலிசி இது எல்லாமே இதனால கிடைக்கக்கூடிய பணமும் அந்த கிளைம் பண்ற அமௌண்ட் இதெல்லாம் எட்டாம் இடம் சம்மந்தப்படாமல் வராது. அடுத்து பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானம் பார்த்தீங்கன்னா தொழில் மூலமா, தொழிலுக்கு என்ன தொழில் ஸ்தானம் வந்து பத்தாம் இடம், பத்துக்கு ரெண்டாம் இடம் பதினொன்னாம் இடம். இப்ப தொழில் மூலமா லாபங்கள் கிடைக்குது எது? பதினொன்னாம் இடம் சுபத்துவமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய அபிலாசைகள், லக்னாதிபதி பதினொன்று இருந்தால் அவருடைய அபிலாசைகள் அனைத்தும் நிறைவேறும். அவங்க என்னென்ன ஆசைப்படுறாங்களோ அது எல்லாமே நல்லா இருக்கும், அது எல்லாமே கிடைக்கும். அதே போல தொழில் மூலமாக லாபத்தை கொடுக்கக்கூடியது பதினொன்னாம் இடம். அப்போ மூத்த சகோதரர்கள் மூலயமா நம்மளுக்கு ஒரு விஷயங்கள் நடக்குது, நன்மைகள் நடக்குது, அனுகூலமான பலன்கள் கிடைக்குதுன்னா அது பதினொன்னாம் இடம். வேலை செய்யற வாய்ப்பு, சேவை செய்யும் வாய்ப்பு, ரேஸ், லாட்ரி, இது எல்லாமே அந்த பதினொன்னாம் இடம் சம்பந்தப்படாமல் கிடைக்காது. உணவு, உடை, இருப்பிடம் என்று சொல்லக்கூடிய அடிப்படையான தேவைகள் அனைத்துமே முன்னாடிலாம் பண்டமாற்று முறை இருந்துச்சு. இப்ப யாரும் பண்டமாற்று முறை செய்யறதில்ல. பணம், காசு, பணம், துட்டு, மணி, மணி இது இல்லாம ஒரு விஷயம் கூட நம்ம அடிப்படை தேவைகளை நம்ம பூர்த்தி செய்ய முடியாது.
கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கும் மனமே. கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. இதை நீங்க மைனஸ் மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பணத்தை தான் நம்ம வந்து கைப்பற்றணும்னு நினைப்போம். அந்த பணம் இல்லைன்னா இங்க ஒரு விஷயமும் நடக்காது. காசே தான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் தெரியுமடா. இப்போ லக்னாதிபதி லக்னாதிபதி ரெண் லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருந்தாரு, உச்சமாக இருந்தாருன்னா திரைகடலோடியும் திரவியம் தேடு அப்படின்னு இருந்துருவாங்க. ஏன்னா லக்னாதிபதி எட்டுல இருந்தாலும் எப்படினாலும் கடுமையான போராட்டத்துக்கு இடையிலையும் அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல ரெண்டாம் அதிபதி பத்துல இருந்தா பணம் பத்தும் செய்யும். ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தா பணம் பத்தும் செய்யும். கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு அப்படிங்கிறது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் பலம் பெற்றால் கத்தியை தீட்டாதே புத்தியை கொடுப்பது, புத்தி கூர்மையை கொடுப்பது ஐந்தாம் இடம் தான். இப்ப யோகம்னு சொல்லக்கூடிய பிறவி யோகம், அதாவது பிறக்கும் போதே சில்வர் ஸ்பூன்ல பிறந்திருக்காருப்பா அப்படி சொல்லுவாங்க. அந்த பிறவி யோகம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா நாலாம் இடம் செவ்வாய் பகவான் பலம் பெற்றிருக்கணும். ஒன்பது பத்தாம் அதிபதிகளும் அதிபதிகளும் பலம் பெற்றிருந்தால் மட்டுமே பிறவி யோகம் ஆகும். பிறக்கும் போதே கோடீஸ்வரங்களா சில்வர் ஸ்பூன் தான் அப்படி சொல்லலாம். திடீர் யோகம் யாருக்கு கிடைக்கும்? ஒன்னு ரெண்டு, அதாவது லக்னம் ரெண்டாம் இடம் ஐந்து ஒன்பது பதினொன்னாம் பாவம் பலம் பெற்று இருந்தால் அவர்களுக்கு திடீர் யோகங்கள் கிடைக்கும். நிலையற்ற யோகம் யாருக்கு? நிலையில்லாத ஒரு யோகம்னா அவங்க கடுமையா போராடுவாங்க, நல்லா வேலை பார்ப்பாங்க. ஆனா கையில் கூலி எவ்வளவு கிடைக்கும்? கைக்கு கத்தலை, வாய்க்கு பத்தலை, வயிற்றுக்கும் பத்தலை அப்படிம்பாங்க. அது யாருக்கு அப்படின்னா ரெண்டாம் இடமும் பதினொன்னாம் இடமும் சுபத்துவம் அடையவில்லை எனில் அவங்களுக்கு நிலையற்ற யோகம்தான். அவங்களுக்கு நிலையான வருமானம் கிடையாது. எவ்வளவு உழைச்சாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் அவங்களுக்கு கிடைக்காது. இப்போ நஷ்டம், நன்மை, தீமை இவையெல்லாம் கலந்துதான் இருக்கும். இந்த ரெண்டாம் இடமும் பதினொன்னாம் இடமும் மாறிடுச்சு, சுபத்துவம் அடையலை அப்படின்னா நன்மை தீமை அவங்களுக்கு கலந்து கலந்து தான் இருக்கும். அதே சமயம் எவ்வளவு உழைச்சாலும் கைக்கு பணம் வராது. கடுமையான போராட்டங்களுக்கு இடையில தான் அவங்க வேலையே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையே அப்படிதான் இருக்கும். இப்ப கோடீஸ்வர யோகம் வரணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு பரிகாரம், ஒரே ஒரு வழிபாடு சொல்றேன், இரண்டு வழிபாடு சொல்றேன், கேட்டுக்கோங்க. பச்சை மருதாணி இலைய மஞ்சளோட சேர்த்து அரைச்சுக்கணும். அரைத்து நவ கிரகங்களை மனசார வேண்டி ஒன்பது பிடி பிடிச்சு வச்சுக்கணும். அந்த மருதாணி இலையும் மஞ்சளையும் அரைச்சு ஒன்பது கிரகங்களையும் மனசார வேண்டி கொண்டு ஒன்பது பிடி பிடித்து கொள்ள வேண்டும். அந்த ஒன்பது பிடியும் நல்லா காய வச்சு பொடியாக்கிக்கணும்.
அதை சாம்பிராணியோட சேர்த்து கலந்து தூபம் போட்டு வர கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். இதை எப்ப செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை காலையில சுக்கிர ஓரை ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த மதியமும் இரவும் விட காலை இருக்கு பாருங்க, ஆறு டு ஏழு என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில நீங்க இந்த விஷயத்த நீங்க மருதாணி இலையோட மஞ்சளையும் சேர்த்து கரைச்சு ஒன்பது பிடி பிடிச்சு நவக்கிரகங்களை வேண்டிக்கிட்டு அதை காய வச்சு அரைச்சு சாம்பிராணியோட சேர்த்து போடணும். இந்த சாம்பிராணி அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் கொடுக்குற அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி கிடையாது. இந்த சாம்பிராணி என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க தினமும் பூஜைக்கு படங்களுக்கு போடுகின்ற அந்த பூவுக்களை எல்லாம் சேகரிச்சுக்கிட்டே வரணும். நம்ம வந்து மந்திரங்கள் உப உபதேசிக்கிறோம், மந்திரங்கள் ஜெபிப்போம், நம்ம வேண்டுவோம், பிரார்த்தனை செய்வோம். இந்த பிரார்த்தனைகள்லாம் அந்த பூவில் போய் உட்கார்ந்துருக்கும். அப்ப அந்த பூக்களை எல்லாம் சேகரித்து கொண்டே வந்து ஒரு நாள் அதை நல்லா வெயில்ல காய வச்சு அதை மிக்ஸ் ஒரு இதுல போட்டு நல்லா அரைச்சு பொடியாக்கி அந்த பூ அந்த இதோட சேர்த்து, அதுதான் சாம்பிராணி. அந்த சாம்பிராணியோட சேர்த்து இந்த விஷயங்களையும் மருதாணியும் மஞ்சளையும் சேர்த்து செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வெளியே போயிடும். எதிர்மறை விஷயங்கள் எல்லாமே வெளியே போய் நேர்மறை விஷயங்கள் எல்லாமே உள்ள வரும். நேர்மறை உண உணர்வுகள் எல்லாமே உள்வாங்கும் போது நம்மளுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஆகையினால இந்த வெள்ளிக்கிழமை காலையில சுக்கிர ஓரையை பயன்படுத்துங்க. மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமி சோஸ்திரம் சொல்றது, மகாலட்சுமிக்கு உரிய வெண் தாமரை கொண்டு பூஜை செய்யும் போது, இதை தொடர்ந்து செய்யும் போது கண்டிப்பாக கோடீஸ்வர யோகம், பணவரவும் தாராளமாக இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பய பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா யாராவது ஒருவராவது இதுக்குரிய நல்ல பலன்களை பற்றி எனக்கு ஃபீட்பேக் வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வாய்ப்புகளுக்கு நன்றி. என்னுடைய பெயர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம் பூண்டி பக்கத்துல அம்மாபாளையத்துல ஆஃபீஸ் போட்டு பார்த்துட்டு இருக்கேன். பாரம்பரிய ஜோதிடர், பிருகுநந்தி நாடி, என் நியூமராலஜி எல்லாமே பார்ப்பேன். என்னுடைய phone number nine seven five one eight four nine three zero eight. மறுபடியும் சொல்கிறேன், nine seven five one eight four nine three zero eight. Tiruppur சகோதரிகள் இந்த கருத்தரங்கம், முதல் கருத்தரங்கம் மிகவும் அருமையாக இனிமையாக நடந்துள்ளது. இதுக்கு வந்திருக்கும் பார்வையாளர்களும் இன்னைக்கு அதிகமாக இருக்காங்க. இந்த பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்தடுத்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதமும் நாங்கள் வந்து கருத்தரங்கம் போடுவோம். பார்வையாளர்கள் தொடர்ந்து வர வேண்டும். அதே போல பேசுவதற்கு இன்னைக்கு மூணு பேர் வரல.
பதினேழு பேர்ல மூணு பேர் வரல. ஆனா பேசாதவங்க ரெண்டு பேர் வந்திருந்தாங்க, பேர் கொடுக்காதவங்க ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அதனால அதை பத்தி எல்லாம் நாங்க கவலைப்பட மாட்டோம். ரெண்டு பேர் இருந்தாலும் பேசுவோம், நாங்க மூணு பேர் இருந்தாலும் பேசுவோம். கருத்தரங்கு நாங்க மூணு பேரை வச்சு கூட வாழுவோம். கண்டிப்பாக பேசுவோம். எல்லாரும் வருவாங்க, யாரும் வரலினாலும் நாங்க தொடர்ந்து பேசுவோம், சரிங்களா? அதனால எல்லா சகோதரிகளும் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. சகோதரிகள் மட்டும் இல்லை, சகோதரர்களும் வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். யார் யாரு பேசக்கூடிய விருப்பங்கள் இருக்குதோ அவங்க எல்லாருமே எங்க மூணு பேர்த்து நம்பரும் நாங்க கொடுத்துருக்கோம். அந்த மூணு பேர்த்து நம்பர்ல யாருக்கு தொடர்பு கொண்டு கூட நீங்க பேசுவதற்கு உங்களை நீங்க முன் வரலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே வாய்ப்புகள் கொடுக்கப்படும். நன்றி. வாய்ப்புகளுக்கு நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி.
மிக அழகாக தன யோகமும் பண வரவும் பற்றி மிக அழகாக நமது திருப்பூர் சகோதர நிறுவனத்தில் கவிதா சக்திவேல் அவர்கள் பேசினாங்க.
இல்லை, எழுதி வச்சதை எனக்கு ஒரு காப்பி கொடுத்துருங்க, நான் போய் எழுதி வாங்கிக்கிறேன்.
அவர்களுக்கு பூமணி சக்திவேல் அவர்கள் பொன்னாடை போத்துவாங்க.
நானாச்சும் ஒரு காப்பி எழுதி கொடுங்க.